ஒட்டுமொத்த IPL ரசிகர்களும் தற்போது உச்சகட்ட எதிர்பார்ப்பில் காத்திருப்பது RCB CSK போட்டிக்காகத்தான். மே பதினெட்டாம் தேதி ஒரு யுத்தமே நடக்கப் போவதைப் போல பரபரப்பு சூழல் நிலவி வருகிறது. பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லப்போவது RCB யா அல்லது CSK வா என்பது மாறி தற்போது Kohli யா இல்லை dhoni யா என்ற விவாதங்கள் தொடங்கியுள்ளன. இவர்கள் மீதான பாசத்தால் ரசிகர்கள் சில கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். ஆனால் உண்மையில் இந்த போட்டியில் வெற்றி தோல்வி என்பது dhoni, Kohli ஆகியோரின் கைகளில் மட்டும்தான் உள்ளது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? போட்டி நடைபெறும் சின்னசாமி மைதானம் RCB யின் கோட்டையாக பார்க்கப்படுகிறது. அதுவும் தொடர்ச்சியாக ஐந்து வெற்றிகளை பெற்று RCB அசுர பலத்துடன் இருப்பதால் CSK தாக்கு பிடிக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஆனால் CSK வை காப்பாற்ற dhoni யின் பேட்டிங்கால் மட்டும்தான் முடியும். அது எப்படி என்று பார்க்கலாம் வாருங்கள். சின்னசாமி மைதானத்தில் மற்ற CSK வீரர்கள் திணறும் போது எம் எஸ் Dhoni மட்டும் எப்போதுமே அதிரடி காட்ட தவறுவதில்லை. அங்கு இதுவரை பதினோரு போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் நானூற்று பதிமூன்று ரன்களை விளாசியுள்ளார். அதுவும் பத்து இன்னிங்ஸ்களில் தான் பேட்டிங் செய்திருக்கிறார். அந்த பத்து இன்னிங்ஸ்களில் ஐந்து முறை அரை சதம் அடித்திருப்பது RCB அணியினர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். இந்த பத்து இன்னிங்ஸில் மட்டும் அவரின் சராசரி எண்பத்தி இரண்டு புள்ளி ஆறாக உள்ளது. அதுவும் தனது வழக்கமான அதிரடி ஆட்டத்தால் நூற்று எழுபத்து நான்கு புள்ளி இரண்டு ஆறு என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடியுள்ளார். நடப்பு IPL இல் கடைசி மூன்று ஓவர்களுக்குள் களமிறங்கும் dhoni அப்போது அடிக்கும் இருபது முப்பது ரன்கள் தான் CSK அணியை தற்போது வரை காப்பாற்றி வருகிறது. எனவே dhoni யின் விஷயத்தில் RCB அணி சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. மறுபுறம் CSK ரசிகர்கள் புலம்பித் தள்ளும் அளவிற்கு Virat Kohli யின் ரெக்கார்டும் உள்ளது. சின்னசாமி மைதானத்தை Kohli யை விட வேறு எந்த ஒரு வீரரும் புரிந்து வைத்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் IPL வரலாற்றிலேயே சின்னசாமி மைதானத்தில் அதிக ரன்களை குவித்தவர் Kohli தான். இதுவரை அந்த மைதானத்தில் மட்டும் மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஆறு ரன்களை விளாசியுள்ளார். இதில் நான்கு சதங்களும் இருபத்தைந்து அரை சதங்களும் அடங்கும். அதுவும் இந்த மைதானத்தில் CSK அணிக்கு எதிராக விளையாடிய போட்டிகளிலும் அச்சுறுத்தல் கொடுத்திருக்கிறார். இதுவரை பத்து போட்டிகளில் விளையாடி இருநூற்று எண்பது ரன்களை குவித்துள்ளார். அதுவும் நூற்று நாற்பது பிளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடியிருக்கிறார். புள்ளி விவரங்கள் ஒருபுறம் இருக்க Virat Kohli யின் தற்போதைய ஃபார்ம் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாத வகையில் உள்ளது. அவரின் ஸ்ட்ரைக் ரேட் குறித்து விமர்சனங்கள் தொடங்கியதில் இருந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு IPL இல் இருந்த Kohli யை பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு முதல் ஓவரில் இருந்தே சிக்சர்களை பறக்க விட்டு வருகிறார். Kohli யின் பலவீனமாக பார்க்கப்படுவது ஸ்பின் பவுலிங் தான். ஆனால் அவர்களுக்கு எதிராகவும் நூற்று நாற்பது பிளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில் அடித்து வருகிறார். இப்படி உச்சகட்ட எதிர்பார்ப்பில் இருக்கும் போட்டியில் dhoni யை Kohli தடுத்து நிறுத்துவாரா அல்லது Kohli யை dhoni தடுத்து நிறுத்துவாரா என்பதை பொறுத்துத்தான் எந்த அணி வெற்றி பெறும் என்பது முடிவாகும்.